காருக்கு மாதம் 1999 இஎம்ஐ. இஎம்ஐன்னா தெரியும் இல்லைங்க உங்களுக்கு, அதான் ஈஸி மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டு. இதை வந்து மாருதி விரைவில் அறிமுகம் பண்ணுறாங்க. இந்தியாவில் இப்போது 1034 பேர் மட்டுமே கார் வைத்துள்ளனராம் சர்வேப்படி. இன்னும் நிறைய பேர் அந்த கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட எளிதான கடன் வசதி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மாதம் 1999 ரூபாய் மட்டும் இஎம்ஐ செலுத்தும் வகையில் கார் கடன் திட்டம் அறிமுகம் செய்கிறாங்க மாருதி சுசுகி நிறுவனம். இது 1999 ரூபாய்ன்னா கிட்ட 2000 ரூபாய் வைங்க. வண்டி ஒரு 5 லட்ச ரூபான்னா பார்த்துக்குங்க கணக்கு. 5 லட்ச ரூபான்னா எத்தனை மாதம் கட்ட வேண்டியது இருக்குன்ட்டு அதுவே கிட்டத்தட்ட வந்துடும். சரி, எப்படியோ பயனுள்ளவர்கள் 2000 ரூபா ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறவங்க வாங்கலாம். பாராட்டுவோம் மாருதி சுசுகி நிறுவனத்தை. நண்பர்களே வணக்கம்.